ஓகே, சிறுவாபுரி கோயில் சாமி நல்லா பார்த்தாச்சு. இன்னும் கூட்டம் ஜாஸ்தி, கோயில் உள்ளே விடலை. வெளியேனா அந்த மூலஸ்தானத்துக்குள்ளே விடல, வெளியேருந்து கட்டை கட்டி 3 லைனாக விட்டாங்க. ஸோ கடகடன்னு வந்துட்டோம். கிட்ட போய் பார்க்க முடியாது. மற்ற வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ஃப்ரீயாக இருந்திருக்கும். இன்றைக்கி கிருத்திகை. ஸோ இப்போ இங்கேருந்து இப்போ 10 கிலோமீட்ரு எங்கே போகிறோன்னா பெரியபாளையம். ஒரு 10 நிமிஷத்தில் போயிடுவேன். போயிட்டு பெரியபாளையத்தில் ஃப்ரீயாக இருக்கும் நம்புகிறேன். அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு சீக்கிரம் போகணும். ஏன்னா தம்பி வந்து எந்திரிச்சிட்டு இருக்கான். காலைல நான் கோயிலுக்கு வரப்போ எந்திரிச்சிட்டு இருக்கான். அவனை போய் குளிப்பாட்டணும். டெய்லி குளிப்பாட்டணும். ஏன்னா நாம் குளிக்கிறோமோ இல்லையோ அந்த இடத்துல நம்மளுக்கு காற்று படும். போகிறப்போ வரப்போ அவன் அப்படியே உட்காந்துருக்கிறதால பெட் சோர் வராமல் இருக்கிறதுக்கு டெய்லி குளிப்பாட்டணும், பவுட்ரு போடணும். அதான் எனக்கு முக்கியம். இப்போ கோயில் போயிட்டு நான் வீட்டு தான் போகிறேன். வாங்க பெரியபாளையம் கோயிலுக்கு போகலாம். பெரியபாளையம் கோயில் வந்துட்டோம். அதான் கோயில். போகலாம் வாங்க. இந்த பிரிட்ஜு தாண்டோன்னே பெரியபாளையம். பார்க்கிங் ஃப்ரீயாக தான் இருக்குது. போன வாட்டி நான் பெரியபாளையம் வரப்போ மகா சிவராத்திரி கோயில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இன்னைக்கு கிருத்திகை. ஸோ முருகன் கோயிலில் போன வாட்டி சிவன் கோயிலில் கூட்டம் இருந்துச்சு. இன்னைக்கு முருகன் கோயிலில் கூட்டம் இருக்குது. அம்மன் கோயிலில் எனக்கு கூட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம் வாங்க. இதான் கோயில். தானோன்னே கோயில். பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்குங்க. கோயில் பக்கத்துலேயே பார்க்கிங் இருக்குது. வெளியே நிறுத்திடாதீங்க, டோ பண்ணுறாங்களா வண்டியை. கோயில் என்ட்ரன்ஸ் உள்ளே போனால் கோயில் கோபுரம் உள்ளே போனாலும் தெரியும். இது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான். போன வாட்டியும் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு, இந்த வாட்டியும் கூட்டம் கம்மியாயிடுச்சு. அதான் ஓகே ஓகே போய்ட்டு வாட்டி லைன் இருந்தாங்க. கொஞ்சம் கூட்டம் தான். நான் 30 ரூபா டிக்கெட்டில் போயிட்டேன். இன்னைக்கு மூவாயிரம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரீயாக தான் இருக்குது. போய் பார்க்கலாம். நிற்க வச்சிட்டாங்க, உள்ளே அனுப்புகிறாங்களான்ட்டு. உள்ளே ஏதோ அபிஷேகம் நடக்குது. கோயில் பிரகாரம் பொங்கல்லாம் வைக்கிறாங்க. கோபுரம் தான் பார்க்கறது கஷ்டமாக இருக்குங்க. என்ன மரம் மறைச்சின்னு இருக்கு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நடையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உள்ளே அபிஷேகம் நடக்குதான். அபிஷேகம் முடிஞ்ச அப்புறம் தான் உள்ளே விடுவாங்க. மட்டும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்துடும். அப்போ நான் 30 ரூபா டிக்கெட்டு 50 ரூபா டிக்கெட்லாம் கொஞ்சம் சேல்ஸ் ஆகும். அந்த ஐடியா நான் போட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ கோயில் ஃப்ரீயாக தான் இருக்குது. அங்கே கிட்ட போய் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. போன வாட்டி இங்கே பிரசாதம் வாங்கினேன்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
ரைட், நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்களா?
ஆ, அப்பப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். டைம் கிடைக்கிறப்ப பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
போயிட்டு நடை சாத்திட்டாங்க.
ஆ. ஆமாம், இப்போ அபிஷேக் டைம்ல.
அபிஷேகம் ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா?
20 நிமிஷம்.
ஓ,
8:20க்கு நட சாத்தி 8:50க்கு திருப்பி ஓப்பன் பண்ணுவாங்க.
சரி, ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன், அப்படியே சுற்றிட்டு வாங்க.
ஆ சரி. ஆ சரி.
கோயிலில் சில புனரமைப்பு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இது கோயிலோட பேக் சைடு. இது நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடம்லாம் பொங்கல் வைக்கிற இடம். ஆடி மாதம் வந்துச்சுன்னா இங்கே ஃபுல்லாக கூட்டம் இருக்கும், நவுற கூட இடம் இருக்காது. ஆடி மாதம் மட்டும் அம்மனுக்கு விசேஷம். இந்த இடம் ஃபுல்லாக பொங்கல் வைக்கிற இடம். அதெல்லாம் ஃபுல்லாக வழியும் கூட்டம். கோயில் சின்ன கோயில் தான், சைடு மட்டும் பெருசாக இருக்கும். 30 ருபீஸ் டிக்கெட்டை போயிட்டேன், கூட்டம் நிறைய வந்துச்சுன்ட்டு கோயில். ஓகே, அம்மனை சூப்பராக பார்த்தாச்சு. நல்ல ஒரு சிறப்பான தரிசனம். யாருமே இல்லை, நான் மட்டும்தான். 30 ருபீஸ் டிக்கெட் வாங்கினதால அந்த இடத்துல யாருமே இல்லை. உங்க நல்லா சாமியை பார்த்தேன். அவ்வளோதாங்க, சென்னை கிளம்பிட்டேன். போய் தம்பியை குளிப்பாட்டணும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. நான் வீட்டுக்கு போகிறது இன்னும் 1 மணி நேரம் மேலே ஆகிடும். பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி பார்த்தேன், இங்கே சின்ன ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. இந்த ஹோட்டல் தான் இப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டியாக இருக்கு பாருங்கள் ஹோட்டல். எந்த ஹோட்டலும் கிடையாது இந்த பக்கம் ஹைவேஸில். ஸோ ஒரு ஹோட்டல் இருக்குது, போய் சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே, டேபிள் சேர் பார்த்தீங்களா? இட்லி இருக்காமா? ஒரு 2 இட்லி எடுத்துன்னு வாங்க, ஒரு வடை எடுத்துன்னு வாங்க. ஒரு கிராமத்தில் உட்காந்த மாதிரி இருக்குங்களா? சாப்பிட சாப்பிட சாப்பிடுங்க. பெரிய நம்மளை பார்க்குறாரு. ரூபா 4 இட்லி ஒரு வடை. வடை எவ்வளோம்மா?
5 ரூபா.
தோசை எவ்வளோ?
10 ரூபா.
அப்படியா, 10 ரூபா தானே தோசை? சரி, ஓகே ஓகே. இதை சாப்பிட்டு தோசை வச்சுக்கிறேன்.
நீ சாப்பிடு. இந்த சாம்பார் ஊற்றிக்கா.
ஓ ரைட், ஓகே.
தண்ணி வச்சுக்கிறீங்களா? எத்தவா?
ஆ இருக்குமா? இல்லை தண்ணி எத்தனாங்க, அந்த தண்ணிலாம் குடிப்பேன். வாங்க, இட்லி வடை கார சட்னி சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஹோட்டல் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடலாம் வாங்க. அக்கா ஹோட்டல் கோவிந்தம்மாள் அக்கா நல்லா இருந்துச்சுங்க. 4 இட்லி ஒரு வடை ஒரு தோசை சாப்பிட்ட வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஓகேம்மா, நல்லா இருந்துச்சுமா எல்லாமே? ஆ right, okay. 4 idli ஒரு வடை ஒரு தோசை. எவ்வளோம்மா காசுன்னா காசை வாங்க மாட்டேங்கிறான். ஏம்மா எவ்வளோ ஆச்சு சொன்னேன்?
25, 35 ரூபாய் ஆச்சு சார்.
ஆ அவ்வளோதான், கொடுத்துட்றேன். வேறன்னு சொல்ல, காசு வேறன்னு சொல்லக்கூடாதுன்னு.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல்.
சுவாமி, இப்படி என்ன கண்டும் காணாமல் போவதென்ன?
இருக்க விரகத்தில் இவனும் வந்திருக்க. நானும் லேசா ஒரு ஆசை.
சரி, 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 ஓகே.